அந்த கல்யாணத்துக்குடைய வீடியோ போட்டோஸ் எல்லாமே காப்பிரைட் அப்பமே கொடுத்துட்டாங்க. அது இத்தனை நாளா ரிலீஸ் ஆகல. இப்ப ரிலீஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை. இப்ப திடீர்னு அது நெட்ஃபிளிக்ஸ்ல வந்தால் அந்த அளவுக்கு வியூ கிடைக்காது. 2 வருஷம் பழைய கேஸ், அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறக்கிறதுலயே சில கன்ஃபியூஷன்ஸ், யாரோ வாடகை தாய் மூலமாக பெற்றாங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. எது முக்கியம்? இன்னைக்கு வந்து மெட்ராஸ்ல மழை பெஞ்சதுன்னா சாக்கடை தண்ணி போக மாட்டேங்குதுன்னு சொல்லி எல்லா ரோட்லயும் பம்ப் செட்டை வச்சு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம்னு அனுப்பிட்டு இருக்காங்க. கடந்த 5-10 வருஷத்துல 20,000 கோடிக்கு மேல இது வடிகால் அமைக்கிறதுக்காக செலவு பண்ணதாக கணக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் வடிகால் போகாம டீசல் பம்ப் செட்டை வச்சு நீங்க இதெல்லாம் பத்தி யாரும் பேச மாட்டேன்னு சொல்றாங்க. ராஜீவ்காந்தி மருத்துவமனையை சுத்தி உங்களுக்கு நான் நைட் ரேஸ் நடத்துறேன்னு நடத்துனாங்க. அவங்க அந்த ரோடு போடுறதுக்கு 42 கோடி, ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்யறதுக்கு உங்களுக்கு காசு இல்ல, டாக்டரை பிக்ஸ் பண்றதுக்கு காசு இல்ல, ஸ்கூல்ல வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்ல. ஆனா இந்த ரேஸ் ட்ராக் போடுறதுக்கு காசு வரும். கனெக்டிவிட்டியே மக்களுக்கு புரியாதபடி நல்லா இல்ல அப்படின்னு ஜோதிகா அம்மையார் ஒத்துக்கொண்டார் என்றால் அப்புறம் அந்த படத்துல என்ன இருக்கு? அவங்க கொடுத்தாங்க பாருங்க ஒரு பப்ளிசிட்டி. இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் சினிமா பாக்குறதுக்கே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் கங்குவா அப்படின்னு நடிகர் சூர்யா சொன்னார். ஏன்னா இன்னைக்கு சினிமா ரிலீஸ்ங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், தமிழகத்துல இருக்கிற எல்லா தியேட்டரும், அதாவது 90% தியேட்டர் ஒரு குடும்ப கார்பரேட் நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் ஒரு நடிகர், நீங்கள் உங்கள் தொழில நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இப்ப அந்த படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட் அடிக்கிறவன் தான் காசு கொடுத்து பார்த்ததுனால கமெண்ட் அடிக்கிறான். ஆனா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாம துறையில எத்தனை எல்லாம் கமெண்ட் அடிச்சீங்க. நாங்கள் அந்நிய கிறிஸ்தவ கொத்தடிமைகளான இடதுசாரிகள் சாக்கடை வழியில் இந்தியாவின் ஒற்றுமையை எதிர்த்து பேசுவோம்னா நீங்க என்னைக்குடா தப்பு செய்வீங்கன்னு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. ஜெய்பீம் படம் நீங்க பிராடு பண்ணா கூட அடிப்படை சித்தாந்தம் கரெக்டா இருந்துச்சு, அதனால ஓரளவு அந்த படம் ஓடுச்சு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, நம்ம சினிமா துறை தான் வந்து இப்போ தமிழகத்துல பெரும் பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக கங்குவா திரைப்படம் வந்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் பின்னுக்கு தள்ளி இப்போது வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமண வீடியோவானது நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிடுவதற்காக தனுஷ் கிட்ட சில காப்பிரைட்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால அவர் வந்து கொடுக்கல, அதுக்கு 10 கோடி ரூபாய்லாம் காசு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நயன்தாரா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது இந்த மாதிரியான சினிமா நடிகர்கள் சம்பந்தப்பட்ட இது வந்து இங்க தமிழகத்துல இப்ப பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு ஜி. இதுல இந்த தனுஷ் நயன்தாரா இந்த விஷயத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க சொன்னது கரெக்டு. அதாவது ஒரு பேஷண்ட் விக்னேஷ்ங்கிறவர் வயிற்றுல பித்தக்கல்லோட போய் கருணாநிதி நூற்றாண்டு மருத்துவமனையில செத்து போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி நாள் அங்க ஒரு மருத்துவர் குடிபோதையில் ஒருவரால் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வந்தது. பட் அவர் செய்தது முழுக்க முழுக்க தவறு. அதுல யாருமே அந்த குடிபோதையில் செய்த நபரை பண்ணல. ஆனா அந்த மருத்துவர் திமுகவிற்கு சொந்தமான, தலைமை குடும்பத்திற்கு நெருக்கமானவருக்கு சொந்தமான ஆஸ்பத்திரியில வேலை பண்றார் அப்படிங்கிறப்ப அவங்க வெப்சைட்லயே போட்டு வச்சிருக்காங்கன்னா இது நமக்கு குழப்பத்தை தருகிறது. அடுத்தது எத்தனை ஆஸ்பத்திரியில டாக்டர்கள் இருக்காங்க, ஷார்டேஜ் எவ்வளவு இருக்கு. ஏன்னா திருப்பத்தூர் ஒரு 2-3 நாட்கள் முன்னாடி திருப்பத்தூர்ல ஒரு கர்ப்பிணி பெண் பிரசவத்தப்ப அவருக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அதுவும் டெலிவரி ஆனதுக்கு பிறகு போஸ்ட் டெலிவரி கேரை கொடுக்க எங்கள்கிட்ட வசதி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிருஷ்ணகிரி மருத்துவமனைக்கு அனுப்புறாங்க. அங்க எங்கள்கிட்ட வசதி இல்லைன்னு சொல்லி சேலத்துக்கு அனுப்புறாங்க. இந்த டிரான்சிட்ல அவங்களால தாங்க முடியாம அந்த கர்ப்பிணி பெண் இறந்து போறாங்க. இதை அடுத்ததாக திருப்பி வந்து பார்த்தால் திருப்பத்தூர்ல அந்த குழந்தை இன்குபேட்டர்ல வச்சு காப்பாத்துறதுல அந்த ஹாஸ்பிட்டல்ல செத்து போயிருக்கு. இப்ப இந்த விஷயங்களை தானே இங்க எடுத்து மீடியால பேசணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பேசுவதற்காக செய்யறாங்க. அதற்கு இந்த நடிகர் நடிகைகள் உதவி பண்றாங்க. இன்னொன்னு இந்த கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு நயனதாரா விக்னேஷ் சிவன் கல்யாணங்கிறது 2 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு. அந்த கல்யாணத்துக்குடைய வீடியோ போட்டோஸ் எல்லாமே காப்பிரைட் அப்பமே கொடுத்துட்டாங்க. அது இத்தனை நாளா ரிலீஸ் ஆகல. இப்ப ரிலீஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை. சோ 2 பேரும் பேசி வச்சுட்டு பண்றாங்களா? எனக்கு அந்த சந்தேகமும் இருக்கு. ஏன்னா இப்ப திடீர்னு அது நெட்ஃபிளிக்ஸ்ல வந்தால் அந்த அளவுக்கு வியூ கிடைக்காது. 2 வருஷம் பழைய கேஸ், அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறக்கிறதுலயே சில கன்ஃபியூஷன்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. அவங்க யாரோ வாடகை தாய் மூலமாக பெற்றாங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு இந்த மேட்டரை எடுத்துக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நம்ம RSB media news சேனல்ல அன்னைக்கு விவாத மேடையில பேசுற அளவுக்கு பண்றாங்க. எது முக்கியம்? தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து மெட்ராஸ்ல வெள்ளம் மழை பெஞ்சதுன்னா சாக்கடை தண்ணி போக மாட்டேங்குதுன்னு சொல்லி எல்லா ரோட்லயும் பம்ப் செட்டை வச்சு இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம்னு அனுப்பிட்டு இருக்காங்க. நீங்க அப்ப இந்த வருஷம் 4000 கோடின்னா கடந்த 5-10 வருஷத்துல 20,000 கோடிக்கு மேல இது வடிகால் அமைக்கிறதுக்காக செலவு பண்ணதாக கணக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் வடிகால் போகாம டீசல் பம்ப் செட்டை வச்சு நீங்க இதெல்லாம் பத்தி யாரும் பேச மாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இதுல உட்காந்துனது ஒரு ரேஸ் நடத்தினாங்க மவுண்ட் ரோட்ல ராஜீவ்காந்தி மருத்துவமனையை சுத்தி உங்களுக்கு நான் நைட் ரேஸ் நடத்துறேன்னு நடத்துனாங்க. அவங்க அந்த ரோடு போடுறதுக்கு 42 கோடி. அதுக்கப்புறம் அந்த ரோடு போட்டது மழை பெஞ்சு நடக்கலைன்னு திருப்பி இன்னொரு தடவை இதையெல்லாம் அந்த கம்பெனி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. யார் பண்ணாங்கன்னு கிடையாது. கடைசியில அந்த பெத்து ரேஸ் முடிக்க முடியாம ஆக்சிடென்ட் ஆகி முடிஞ்சு போச்சு கடைசி ஸ்டேஜ் முடியறதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடுத்த வருஷத்துல இருந்து நாங்க இதை இருங்காட்டுக்கோட்டை ரேஸ் ட்ராக்லயே நடத்த, ஏன் இந்த வருஷம் அப்ப நடத்துனீங்க? இந்த 80 கோடி யார் காசுல இருந்து செலவு பண்ணப்பட்டது? அடுத்தது இது பாத்தீங்கன்னு சொன்னா ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்யறதுக்கு உங்களுக்கு காசு இல்லை, டாக்டரை பிக்ஸ் பண்றதுக்கு காசு இல்லை, ஸ்கூல்ல வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஆனா இந்த ரேஸ் ட்ராக் போடுறதுக்கு காசு வரும். கருணாநிதி பேர்ல பிலிம் சிட்டி கட்டுறேன்றீங்க, அதுக்கு காசு வரும். ஊருக்கு ஊர் கருணாநிதிக்கு செலவைக்கிறீங்க அரசு பணத்துல, அதுக்கெல்லாம் காசு வரும். ஸோ இது எல்லாம் இந்த மருத்துவர் கொல்லப்பட்டவர் அந்த பையன் வந்து குடிபோதையில இருக்கான்னு சொன்னால் இந்த அரசாங்கம் சாராயம் விற்பதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்கப்படுகிறதுன்னு தமிழக அரசு ஹைகோர்ட்ல கொடுத்த அபிடவிட், பாட்டில்களுக்கு 10 ரூபா கொடுத்து திருப்பி வாங்கணும்னு. 70 லட்சம் பாட்டில் ஒரு நாளைக்கு விற்குதுன்னால் அதுல ஒரு 20% பெரிய பாட்டிலும் எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு 1 கோடிக்கும் அதிகமானவர்கள் குடிக்கிறார்கள். அப்ப எஃபெக்டிவ் பாப்புலேஷன், குழந்தைங்க 60 வயதுக்கு பெரியவர்கள் போக எஃபெக்டிவ் பாப்புலேஷன்ல 3ல ஒருத்தர் குடிபோதைக்கு அடிமையாக்கிறீங்க. தமிழனாக இருப்பவனெல்லாம் திராவிட சாராயத்தின் அடிமைகளாக நீங்க மாத்திருக்கீங்க. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு தீபாவளிக்கு முன்னாடி நமக்கு சாராயம் விற்பனையே என்னுடைய சாதனைன்னு சொல்ற 10 ரூபா பாலாஜி என்று சொல்ல, செந்தில் பாலாஜி என்று சொல்லப்பட்டவர் இந்தியா தமிழ்நாட்டுல எங்கெங்க முக்கியமான பசார்கள் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற கடையில எக்ஸ்ட்ரா கவுண்டர் போட்டு 3500, டாஸ்மாக் கடையில 3500 எக்ஸ்ட்ரா கவுண்டர் போட்டு விற்பனை. பாதி ஸ்கூல்ல டீச்சர் இல்ல. போன வாரம் ஒரு ஸ்கூல்ல போய் டீச்சர் இது போய் செக் பண்ணா அரசு ஊழியர் டீச்சருக்கு பதிலாக அவர் ஒரு சப்கான்ட்ராக்ட் போட்டு இன்னொருத்தரை நியமிச்சிருக்காரு. இது மாதிரி போலி டீச்சர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி 2 நாள் முன்னாடி ஒண்ணு பாத்தீங்களான்னு தெரியாது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல கலந்துக்கிறாரு. அவர்கிட்ட பிரைஸ் வாங்கினது அவருடைய மகனே. அவரை கூப்பிட்டு வந்து பேட்டி எடுத்தால் என்னுடைய முதல் மொழி பிரெஞ்சு மொழி, நான் பிரெஞ்சு படிக்கிறேன்றாங்க. இப்ப இவங்க மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறவங்க தங்களுடைய மகனை தமிழ் படிக்க கூட வைக்கல. நீங்க அரசு பள்ளிக்கூடத்துல சேர்க்க வேண்டாங்க, ரைட், நீங்க எல்லாம் பணக்காரங்க, பிறந்தப்பயே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். அவருடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் லால்குடியில விறகு மண்டி வச்சிருந்தவர், நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் தான் லால்குடி. அதனால அவருடைய அப்பா அன்பில் பொய்யாமொழி, இவர் அன்பில் மகேஷ். இப்ப நீங்க உங்க பையனை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல பிரெஞ்சு படிக்க வைக்கிறீங்க. நீங்க தான் எப்படின்னு பாத்தீங்கன்னா திரு நடிகர் விஜயுடைய மகன் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்துல படிக்கிறார். நீங்க திராவிடியன் பாசிசம்னு சொன்னால் தமிழ் தேசிய பாசிசம், சீமானும் உங்களுக்கு வந்து அவருடைய பையன்களை அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்துட்டு தமிழ் படிக்க வைக்கிற மாதிரி ஸ்கூல் தமிழ்நாட்டுல என் வீட்டுக்கிட்ட இல்லைங்கிறார். அவர் வீடு இருக்கிற ECR பக்கத்துல என்னால 20 தனியார் பள்ளிக்கூடங்களை காட்ட முடியும். ஆனா வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு அதிகமா ஃபீஸ் வாங்குற இடத்துல சீமான் கொண்டு போய் சேர்க்கிறார். சோ இந்த திராவிட பாசிசம், தமிழ் தேசிய பாசிசம், இது எல்லாத்தையும் தோல் இருக்கு. இதையெல்லாம் மடை மாத்திட்டு மக்கள் எதை பத்தி பேசணும்?
இது தனுஷுக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை. இதைத்தான் டிவி சேனல்ல பேசுறாங்க. அதுல ரெண்டு விஷயம் வெளியில வந்திருக்கு. எப்படி சினிமால வந்து அரசியல்ல அப்பாக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் அவனுடைய பையங்கிற மாதிரி கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதிங்கிற மாதிரி. அங்க அவங்க நயன்தாரா என்ன பண்ணிட்டாங்க, கஸ்தூரி ராஜாங்கிற அப்பாவுடைய செல்வாக்கினால், அப்புறம் இவருடைய அண்ணன் பேரை போட்டு செல்வராஜ் இவருடைய செல்வாக்கினால் வளர்ந்தவர்னு சுட்டி காட்டியிருக்கார். இந்த பிரச்சனை என்னன்னா, அவர் தனுஷ் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இது எனக்கு காப்பி ரைட்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்காம தனுஷுடைய உதவியாளர்கிட்ட நீங்க அவருடைய மெயில்ல இருந்து ஒரு என்ஓசி போடுன்னு இல்லீகல் முறையில கேட்டதாக சொல்லப்படுகிறது. எதா இருந்தாலும் இது ஒரு வீண் பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தான் பாக்குறேன். ஏன்னா 2 வருஷம் பழைய விஷயத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஒண்ணு திமுகவுடைய பாசிச தோல்விகளை மறைப்பதற்காகவும், இன்னொரு பக்கம் தங்களுடைய படத்துக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிறதுக்காகவும் இதை பண்ணியிருக்காங்க. சரி, காப்பிரைட் உள்ளவங்க அதை கோர்றது நியாயம். ஆனா இவர் தான் இயக்குனர், இவர் தான் நடிகைங்கிறப்ப ரிக்வெஸ்ட் பண்ணால் தனுஷும் கொடுத்திருப்பார். இதுக்குள்ள இத பப்ளிசிட்டிக்காக இந்த ஸ்டண்ட் அடிக்கிறாங்கன்னு தான் நமக்கு தோணுது.
அடுத்ததாகவும் பாத்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிச்ச மாதிரி கங்குவா அந்த படம் தோல்வி அடைந்ததற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க? அதை வந்து குறிப்பாக பார்க்கும்போது ஜோதிகா சொல்றாங்க, ஆரம்பத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து பார்க்க முடியல தான் படம் வந்து சரியாக அமையல, சத்தம் வந்து அதிகமா இரைச்சலா தான் இருக்கு. ஆனா மற்றபடி ஒரு பெரிய பட்ஜெட் படத்துக்கு வராத விமர்சனம் கூட ஏன் கங்குவா படத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் தெரியல போல. நீங்க சொல்லுங்க ஜி, ஏன் வந்து கங்குவா படம் வெற்றி அடையல, அது தோல்வி அடைஞ்சிருக்கு, உங்களோட பார்வை?
இல்ல, நீ அவங்க சொன்னது 3 மணி நேரத்துல 30, ஒரு 2 மணி நேரம் 7 40 நிமிஷம் 50 நிமிஷம் படம்னு வச்சுக்கோங்க. அதுல 30 நிமிஷம், அதுவும் முதல் 30 நிமிஷம் அது சரியாக அமையலன்னு சொன்னால் மக்களுக்கும் அந்த படத்துக்கும் தொடர்பு வரணுங்க. ஒரு சின்ன ஒரு முழுக்க முழுக்க ஸ்டண்ட் படம் எடுத்துக்கோங்க. என்டர் தி டிராகன்னு சொல்லிட்டு புரூஸ்லியோட படம் கிட்டத்தட்ட கராத்தேன்னா என்னங்கிற அளவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது 30 வருஷம். அதுல கூட பாத்தீங்கன்னு சொன்னால் அவருடைய தங்கைக்கு கொடுமை செய்தவனுக்கு பழி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு சென்டிமெண்ட் கனெக்ஷன் வந்தாதாங்க படம் எடுபடும். இப்ப இந்த படத்துடைய கான்செப்ட் என்ன? இவர் இப்ப இருக்கிற ஒருத்தர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நினைவு வர 1000 வருடத்திற்கு முந்தைய இதுக்கு உதவி பண்ற மாதிரி அந்த கனெக்டிவிட்டி சொல்றதுதான் இந்த முதல் ஹாஃப் அன் அவர். இப்ப அந்த கனெக்டிவிட்டியே மக்களுக்கு புரியாதபடி நல்லா இல்லை அப்படின்னு ஜோதிகா அம்மையார் ஒத்துக்கொண்டார் என்றால் அப்புறம் அந்த படத்துல என்ன இருக்கு? அடுத்தது சவுண்டு சரியில்லை. ஏங்க, ஒரு படத்தை இப்ப ஒண்ணும் இல்லை, நானும் நீங்களும் இப்ப பேசுறேங்க. இந்த பேசின உடனே நீங்க இத நடுவுல சம்டைம்ஸ் கட் ஆகி பிரேக் ஆயிருக்கலாம், ஏதாவது போன் வரலாம். அதை கட் பண்ணிட்டு நீங்க எடிட் பண்றப்ப 2 தடவை நீங்க பாப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன டைட்டில் போடலாம், என்ன இது தம்ப்நெயில் போடலாங்கிறதுக்கு ஒரு 2 தடவை பாப்பீங்க. ஸோ இதை இத்தனை தடவை பாக்குறப்ப ஏதாவது தவறுகள் இருந்தா சரி பண்ணப்படும். இன்னும் சினிமான்னு சொல்றப்ப எடிட்டிங்காக, மியூசிக்காக, வாய்ஸ் ஓவருக்காக எத்தனை முறை இவை பார்க்கப்பட்டிருக்கும். யாருக்குமே இதை ஃபீல் பண்ணலையா? இதையெல்லாம் தாண்டி அவங்க கொடுத்தாங்க பாருங்க ஒரு பப்ளிசிட்டி. இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் சினிமா பாக்குறதுக்கே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் கங்குவா அப்படின்னு சொல்லிட்டு நான் நடிகர் சூர்யா சொன்னாரு. அவருடைய சொந்தக்காரரான திரு ஞானவேல் ராஜா ப்ரொடியூசர், அவர் என்ன சொன்னார், 1000 கோடி கலெக்ஷன் ஆகுமா, 1000 என்ன 2000 ஆகும். எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அந்த இது ஏதோ ஒரு படத்துல ஒரு காட்சி வரும், இது ஏலம் எடுக்கிறப்ப 1000 2000 5000, அது மாதிரி இந்த படத்தை வந்து மக்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு இவங்க பப்ளிசிட்டி கொடுத்தாங்க. அடுத்தது இந்த படத்துக்கு 350 கோடி பட்ஜெட்டுங்கிறாங்க. இன்னைக்கு சிஜி எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு எவ்வளவு ஈஸி, ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் இது சிஜி விஎஃப்எஸ் டெக்னாலஜிஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. அடுத்தது இதற்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பெரிய பப்ளிசிட்டி கொடுத்து பண்ண படம், இவரை விடவும் மிகப்பெரிய உச்சக்கட்ட ரஜினிகாந்தோடைய கோச்சடையான் படம் வந்துச்சு. அந்த படத்திலையும் 100 கோடி பட்ஜெட்னாங்க. 100 கோடியில 70 கோடி ரஜினிகாந்துக்கு, 10 கோடி டைரக்டருக்கு, 10 கோடி மியூசிக் டைரக்டருக்கு. அப்ப சிஜி எஃபெக்ட்டுக்கு அவங்க கொடுத்தது 10-15 கோடி தான். சோ நீங்க படத்தை எதற்காக எடுக்கிறீங்களோ அதுக்கு செலவு பண்ணணும். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்ன பாகுபலி எடுத்தப்ப இது ப்ரொடியூசர் கம் நடி முக்கிய பிரபாஸ் தவிர மீதி எல்லாருமே சாதா ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு எந்த வித செலவும் பண்ணாம தனக்கு சம்பளம் கூட போடாமல் சொன்ன 300 கோடியையும் படத்துக்கு செலவு பண்ணாங்க. அதாவது தன்னுடைய கதை மேல நம்பிக்கையை வச்சு அது பேர்ல பண்ணாங்க. இவங்க வெறும் கணக்கு 350 கோடின்னு இருக்காங்க. சிஜி எஃபெக்ட் பிளஸ் முக்கியமான டெக்னீஷியன்ஸுக்கு அதிகபட்சம் 30-40 கோடி அதான் அவ்வளவுதான் செலவு பண்ணியிருக்கு. டைரக்டர், ப்ரொடியூசர், நடிகர், நடிகர் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் இவங்களே தான். ஸோ இவங்க செலவு வெறும் 40 கோடி செலவு பண்ணிட்டு 350 கோடின்னு ஹைப் கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு சினிமா ரிலீஸுங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், தமிழகத்துல இருக்கிற எல்லா தியேட்டரும், அதாவது 90% தியேட்டர் ஒரு குடும்ப கார்பரேட் நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது. ரெட் ஜெயண்ட் வந்து பிளாக் பண்ணிட்டாங்கன்னா தியேட்டர் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நாங்க தியேட்டரை பிளாக் பண்ணிட்டோம். ஒரு குறிப்பிட்ட சாரார் வெள்ளி சனி ஞாயிறு வந்துருச்சுன்னா ஒரு படம் ரெண்டு படம் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்டர் இருக்கு. ஸோ வேற வழியே இல்லைன்னா ஓடுற படத்தை பார்த்தாகணும். ஸோ நாங்க தியேட்டரை பிளாக் பண்ணிட்டா வந்துருவாங்க. இன்னொன்னு ஹைப் சொல்லிட்டா இந்த படத்துல சிஜி எஃபெக்ட் இருக்கு, இந்த படத்துல சூப்பர் ஃபைட் இருக்கு, இந்த படத்துல அது இருக்குன்னு சொல்லிட்டா சரி ஒரு தடவை பாத்துருவோமேன்னு 300-400 ரூபாய்க்கு போயிட்டு வந்துட்டு நீங்க வெளியில வந்தா தலைவலி வந்தா யாருங்க பொறுப்பாங்க? நீங்க ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு கெட்டு போச்சுன்னா நம்ம திட்டுவோமா இல்லையா? இது 300-400 ரூபாய்க்கு நீங்க அதுவும் இந்த ஹைப் கொடுத்துட்டு அடுத்த எஃபெக்ட் வரும் அது இதுன்னு. அடுத்தது இவங்க சொல்றபடி டெக்னிக்கலா படம் நல்லா இருக்கான்னா மேக்கப்புக்கு அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டிருக்காங்க, சந்தேகமே கிடையாது அந்த பாக்குறப்ப. ஆனா நீங்க 3D போட்டு எல்லாம் குட்டி குட்டி பிகரா காட்டுறீங்க, யார் அந்த ஆக்டர்னே தெரியல. பல பேர் அந்த அசிஸ்டன்ட் ஆக்டர்ஸ் எல்லாம் யாருன்னே ஐடென்டிஃபையே தெரியல. ஓ இவரா அவரான்னு அப்புறம் வெளியில வந்த அப்புறம் தான் யோசிக்கிறாங்க பார்த்துட்டு. அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான மேக்கப் போட்டுட்டு எதுக்காக சவுண்ட் அவ்வளவு அதிகமா வச்சீங்க? இப்ப நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி மக்களை உங்களுக்கு கதை புரியக்கூடாது, அதுக்காக ரெண்டாவது தடவை வர வைக்கணும்னு கமலஹாசன் வேற மாதிரி பேசுவாராம். இப்ப நீங்க ரசூல் பூக்குட்டி வரைக்கும் இந்த சவுண்ட் எஃபெக்டை பத்தி அவ்வளவு கமெண்ட் அடிச்சிருக்காங்கன்னா அப்ப அந்த படத்தை எத்தனை முறை எடிட்டிங் பண்றப்ப இவங்க பார்த்திருப்பாங்க. இது எல்லாம் சார் சினிமா ரசிகங்கிறவன் 300 ரூபால இருந்து 2000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பாக்குறான். அவன் இதுக்காக லீவு போட்டுட்டு போறவங்களும் இருப்பாங்க, ஷிஃப்ட் போட்டுட்டு. இதையெல்லாம் பார்த்தா அடுத்த நிமிஷம் கமெண்ட் கண்டிப்பா வரும். எனக்கு தெரிஞ்சு 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஒரு மீட்டிங்ல பேசினார். முன்னாடி எல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா 4-5 நாள் இல்ல ஒரு வாரம் கழிச்சுதான் குமுதம் விகடன்ல இது வரும் விமர்சனம், அதுக்குள்ளேயே ஓரளவு கலெக்ஷன் எடுத்துரும் அப்படி. இப்ப அப்படின்லாம் இல்ல, இன்டர்வல் அப்பயே போய் அவன் டிக் டக்கு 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 டக்குன்னு அடிக்கிறான். நான் சொல்றது அவர் சொன்ன காலகட்டத்துல இந்த அளவுக்கு வாட்ஸ்அப் இல்லை. அப்ப அவன் போய் இது அடிக்கிறான், மச்சி வேஸ்ட் வந்துடாதுன்னு அடிக்கிறான். அடுத்த ஷோக்கே மக்கள் குறைஞ்சிருது. நீங்க இந்த மாதிரி ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சுட்டு அதை கமெண்ட் அடிக்க கூடாதுன்னு சொன்னா என்ன பண்றது? இன்னொன்னு, நீங்கள் ஒரு நடிகர், நீங்கள் உங்கள் தொழில்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இப்ப அந்த படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட் அடிக்கிறவன் தான் காசு கொடுத்து பார்த்ததுனால கமெண்ட் அடிக்கிறான். ஆனா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாம துறையில எத்தனை எல்லாம் கமெண்ட் அடிச்சீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் புதிய எஜுகேஷன் கொள்கையை பத்தி எவ்வளவு கீழ்த்தரமாக பேசுனீங்க. அது அப்ப அந்த பேச்சுல என்ன சொல்றீங்க? இருமொழி கொள்கை தான் தேவை, மூணாவது மொழி படிக்கிறதுங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கஷ்டம். நீங்க இப்ப உங்க ஃபேமிலியோட எதுக்காக மும்பை போனீங்க? என்னுடைய மகன்கள் படிப்பிற்கு வசதியாக இருக்கட்டும்னு பாம்பேக்கு போறேன்றீங்க. அப்ப இங்க இருக்கிறது, இங்க தமிழ்நாட்டுல கல்வியே சரியில்லையே, ஏன் அதை பத்தி கமெண்ட் அடிக்கல? அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க உங்க படம் எல்லாம் என்ன பண்ணீங்க? சூரரை போற்றுன்னு ஒரு படம் எடுத்தீங்க, அது ஒரு பயோபிக். அந்த கதை என்பது டெக்கன் ஏர்லைன்ஸ் கேப்டன் கோபிநாத்துடைய படம். அவர் ஒரு பிராமணர். அவருடைய சுயசரிதையில் என்னுடைய திருமணம் ஒரு முழுமையான ஐயங்கார் விதத்தில் ஹாசன் டிஸ்ட்ரிக்டில் நடந்ததுன்னு எழுதுறார். நீங்க அவரை வந்து எதற்காக அந்த ஜாதியை மறைச்சு அவரை ஒரு ஈவேரா வழியினர்னு அந்த கல்யாணத்தையும் மாத்தி காட்டுறீங்க? இதெல்லாம் வந்து மக்கள் வெயிட் பண்றாங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களை அடிப்பாங்க. நீங்க ஓடுற வரைக்கும் ஓடிடுவீங்க, நீங்க தப்பு பண்றப்ப வெயிட் பண்ணுவாங்க. அடுத்தது இன்னொரு படம் எடுத்தீங்க, ஜெய்பீம்னு ஒரு படம். அந்த படத்தைங்கிறது ஒரு ஆக்சுவல், அதுவும் ஒரு பயோபிக். நீங்க அந்த படத்திலேயே காட்டுனீங்க, நீதிபதியாக ஓய்வு பெற்ற சந்துரு அவர்களுடைய கதையிலிருந்து ஒரு போர்ஷன் சொல்லியிருக்கீங்க. அந்த கதை ஒரு இருளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் விசாரணையின் போது அங்கே இன்ஸ்பெக்டராக இருந்த ஆரோக்கியசாமி என்ற கிறிஸ்துவர் அந்த இருளர் சமூகத்தை சேர்ந்தவரை கொலை பண்ணார்.
ஐ மீன் அடித்ததில் அவர் இறந்து போயிட்டார்னு வச்சுக்கோங்க. கொலை பண்ணணும்னு பண்ணியிருக்க மாட்டார். என்னை பொறுத்தவரை எல்லா போலீஸும் வீணாக பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்க அந்த படத்துல என்ன பண்ணீங்க? அந்த இன்ஸ்பெக்டர் பேரை ஆரோக்கியசாமிங்கிறத மாத்தி குருமூர்த்தின்னு வச்சு காடு வெட்டி குருவை நினைவுபடுத்துற மாதிரி பண்ணீங்க. அப்ப கூட அது மக்களுக்கு புரியாம போயிடுமான்னு அந்த ஸ்டேஷன்ல ஒரு கேலண்டரை வன்னியர்களோட அக்னி சட்டியை வச்சீங்க. இதை வன்னியர்கள் சுட்டி காட்டின உடனே அந்த அக்னி சட்டி கேலண்டரை எடுத்துட்டு ஒரு லக்ஷ்மி பட கேலண்டர் போட, ஏங்க மேரி படத்தை போட்டா என்ன ஆயிட போகுது? புனித மேரி, புனித இயேசு படத்தை அங்க வச்சா என்ன உங்களுக்கு? இல்ல ரெண்டுமே வேணாம், ஒரு இந்த கேலண்டர் எதுவுமே இல்ல. இந்து மதத்தை எதிர்க்கணும், நாங்கள் அந்நிய கிறிஸ்தவ கொத்தடிமைகளான இடதுசாரிகள் சாக்கடை வழியில் இந்தியாவின் ஒற்றுமையை எதிர்த்து பேசுவோம்னா நீங்க என்னைக்குடா தப்பு செய்வீங்கன்னு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. இந்த படம் அரை மணி நேரம் சரியில்லைன்னு ஜோதிகா சொன்னாங்கன்னா அந்த படத்துல நானும் நீங்களும் உட்காரவே முடியாதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த படத்துடைய கனெக்டிவிட்டி ஆரம்பம் எதற்காக இந்த இன்றைய காலத்தின் அந்த மனிதர் அந்த இதுக்கு பீரியடுக்காக போறாருங்கிற அந்த கனெக்டிவிட்டியே புரியலன்னு சொன்னா யாராலையும் பார்க்க முடியாது. இன்னைக்கு இன்னொன்னு அவங்க சொல்றாங்க, ஜோதிகா என்ற நடிகை அல்லது சினிமா ரசிகையாக எழுதுகிறேன், சூர்யா மனைவின்னு எழுதலங்கிறாங்க. நீங்க நாங்களும் நடிகை பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி பாக்குறவன் தான் ஐயா, எங்களை பழி வாங்குறதுக்காக நீங்க பணம் எடுத்திருக்கீங்களா? அடுத்தது நீங்க ஒரு தஞ்சாவூர்ல போய் நீங்க ஒரு இதுல பேசுறீங்க, என்னது கோயிலுக்காக பணம் போடாதீர்கள், ஏங்க சர்ச்சுக்கு போடாதீங்க, மசூதிக்கு போடாதீங்க. இந்த கடந்த 75 வருஷத்துல தனியார்கள் கட்டி ஒரு ரூபா பணம் கூட அரசாங்கங்கள் எந்த ஒரு கோயிலையும் கட்டல. தனியார்கள் கட்டியுள்ளது ஒரு 100 கோயில் கட்டியிருப்பாங்கன்னு சொன்னால் அதற்கு 1000 மடங்கு அதிகமாக சர்ச்சுகளும் மசூதிகளும் கட்டப்படுகின்றன. ஒண்ணு சொல்லியிருந்தா மத நிறுவனங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொன்னா ரைட். ஆனால் கோயில்னு சொன்னப்ப உங்களுக்கு வாய் வலிக்கலையா? தமிழனாக நீங்கள் இருந்தால் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாங்கிறது பழமொழி. கோயில்கள்னா வெறும் கோயில் கிடையாதுங்க. கல்வெட்டுல என்ன சொல்லுதுன்னால், செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில்ல கோயிலுக்கு சொந்தமாக மருத்துவ கல்லூரியே ராஜராஜ சோழன் காலத்துல இருந்தது. ஸோ கோயில் என்பது கல்வியோட இருந்தது. பிரிட்டிஷ்காரன் வந்து நம்மளுடைய பணங்கள் கோவில்கள் எல்லாத்தையும் சுரண்டிட்டு கிறிஸ்தவ ஆங்கிலேயர் இந்தியாவிலிருந்து சுரண்டி கொண்டு போனது 4000 லட்சம் கோடி. இவர் படத்தை எடுத்த அந்த ஜெய்பீமுடைய டைரக்டர் ஞானவேல் ராஜா இப்ப வேட்டையன் படத்துல என்ன சொல்றாரு, கிறிஸ்தவ வெள்ளக்காரன் வந்து சொல்லி கொடுக்கலன்னா நாமெல்லாம் படிச்சிருக்க மாட்டோங்கிறாங்க. அவங்க கிறிஸ்தவ ஆங்கிலேயன் எடுத்த சென்சஸ் படி இந்தியாவில் கல்வித்தரம் பிரிட்டிஷ் கொண்டு வந்ததால் இன்னும் கீழே தான் போச்சு. பிரிட்டிஷ்காரன் இந்த அண்ணாதுரை எடுத்துக்கங்க, காந்தியடிகள் அன்னைக்கு வெள்ளையனே வெளியேறு போராட்டத்துல பண்ண உடனே 1944ல சேலத்துல மாநாடு நடக்குது. அதுல அவர் தீர்மானம் எழுதுறார், காந்தியார் அவர்கள் வெள்ளையனை வெளியேறு என்கிறார். காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? அவருக்கு உடல்நிலை மோசமானால் கூட வெள்ளைக்காரன் வந்துதான் படிப்பு படித்தவன் தான் மருத்துவராக முடியும். ஒரு குண்டூசி கூட நாம் தயாரிக்க முடியாது. நாங்க குண்டூசி இல்லைங்க, நம்ம ஆட்டம் பாம் தயாரிச்சாச்சு, இஸ்ரோல இருந்து ராக்கெட் அனுப்பிச்சாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கிறிஸ்தவ வெள்ளைக்கார பிரிட்டிஷால ஒரு ராக்கெட்டை கூட சக்சஸ்ஃபுல்லா அனுப்பல. கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சதுல ரெண்டே ரெண்டு நாடு தான் 100% சக்சஸ்ஃபுல், இந்தியாவும் அமெரிக்காவும். பிரிட்டிஷ் கண்டுபிடிச்சது ஆக்ஸ்போர்டு -70ல ஸ்டே பண்ணோம். அடுத்து ரெண்டு கண்டுபிடிச்ச சைனாவும் ரஷ்யாவும் வெறும் பிளாப்னு எல்லாருக்கும் தெரியும். எனவே இந்தியாவை கேலி செய்வதாக நீங்கள் உட்காந்து திராவிட திமுகல 200 ரூபா உங்க வாங்குற ஊப்பியை விட கேவலமா பண்றீங்க. சரி, நீங்க உங்க படம் ஜெய்பீம்ல கஸ்டோடியல் கஸ்டடியில விசாரணை போது கொல்லப்பட்டவர் பத்தி காட்டினீங்க. இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு 20க்கும் அதிகமானவர்கள் கஸ்டோடியல் டெத்ல இறந்திருக்காங்க. என்கவுண்டர்ல எத்தனை பேர் செத்துருக்காங்க, அதை பத்தி எல்லாம் நீங்க ஏதாவது பேசுறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஆட்சின்னா வாயை திறக்க மாட்டீங்கன்னா அப்ப எப்பயுமே வாயை திறக்காதீங்க. இப்ப அஜித் அவர்கள்னா எதை பத்தியும் கமெண்ட் அடிக்கிறது இல்லை. நான் ஒரு சினிமா நடிகன், நீங்கள் என் படம் பார்த்துட்டு நல்லா இருந்தா கண்டினியூ பண்ணுங்க, மற்றபடி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு கட்சி பிரச்சாரகனாக, அதுவும் மக்களுக்கு நன்மை செய்யும் புதிய எஜுகேஷன் கொள்கையா இருக்கட்டும், நீட் போன்றவற்றை நீங்கள் எதிர்த்தால் இந்த மாதிரி குப்பை படம் எடுத்தா இப்படித்தாங்க வரும். உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும். முற்பகல் என்ன செய்யும் பிற்பகல் தானே வரும். நீங்க அன்னைக்கு தேவையில்லாம பேசுனீங்க, இன்னைக்கு இப்படி ஒரு குப்பை படத்தை எடுத்தா மக்கள் பேசுவார்கள். மக்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னால் அந்த மாதிரி படம் எடுங்க. மக்கள் எதை வேணா, நல்ல படமா இருந்தா லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, அருமையா இருக்குன்னு போய் பார்த்தாங்க. மெய்யழகன் படம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க. அதுக்கு அடுத்தது இப்ப இறந்து போன முகுந்த் வரதராஜன் வச்சு எடுத்த அமரன் படம், அது மக்கள். இன்னொன்னு சொல்லணுங்க, நம்ம சூர்யா ஒரு பெரிய நல்லது பண்ணியிருக்காரு. அமரன் படத்தை மக்கள் அது அந்த பட்ஜெட்டுக்கு அந்த படம் அந்த அளவுக்கு முதல் ஒரு வாரத்துல கலெக்ஷன் எடுக்கல. இந்த படம் வந்து தியேட்டர்ல இருந்து எடுக்கிற நிலைமை வந்துச்சு. இப்ப தியேட்டர்காரங்க சொல்லிட்டாங்க, சார் முதல் நாள் 20 கோடி கலெக்ஷன், ரெண்டாவது நாள் 3 கோடி ஆயிடுச்சு, நாங்க சனிக்கிழமையில இருந்து அமரனை போட்டுக்கிறோம்னு எல்லா தியேட்டர்லயும் அமரன் போட்டாங்க. ஆனால் இடதுசாரி, அந்நிய சித்தாந்த கொத்தடிமைகள், பாசிச மதவாரியர், நேத்தைக்கு போய் அமரன் ஓடின தியேட்டர்ல ஒருத்தன் பாம்பை எடுத்து வீசுறான்.
ஒரு கைகூலி கொத்தடிமையான மே 17ங்கிற அந்த தெருமிருக காந்தி மக்கள் உரிமை போராளிகள். அது என்னங்க மக்கள் உரிமை போராளிகள்? இந்திய தேசியத்தில் பிரிவினை பேசுபவர்கள் அத்தனை பேரும் தண்டனைக்கு உரியவர்கள். முகுந்த் வரதராஜன் ஆயுதம் இல்லாத ஒருவரை கொன்னார்னு அப்படின்னு அந்த கதையில அந்த படத்துல வருது. அப்படி செஞ்சிருந்தா போர் குற்றவாளி. சார், போர் குற்றவாளின்னு சொன்னால் போரில் நேருக்கு நேரா சண்டை போடுறப்ப ஆயுதம் இல்லை, அதுவும் அவன் சரண்டர் ஆனாதான். இது வந்து அவன் வந்து ஒரு பயங்கரவாதி. இந்தியாவின் இந்தியர்கள் அப்பாவி மக்களை கொலை பண்ணுங்கிறப்ப அவனுடைய அம்யூனிஷனை வேஸ்ட் பண்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஆள் அங்க பக்கத்துல இருந்து இந்த பக்கத்துல இருந்து ஷூட் பண்ணி அவன் கையில இருக்கிற ஆயுதம் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் அவனை இது அடிப்பாங்க. இது வந்து போர் தந்திரம். ஐ மீன், இது பயங்கரவாதிக்கு எதிராக நடந்தது. அவன் அந்நிய நாட்டின் மதவெறி பிடித்த பாகிஸ்தான் கைகூலியான போராளி. இது வந்து காஷ்மீர் மக்கள் இதை ஆதரிக்கல. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய ஆர்மிக்கு ஆள் சேர்ப்புக்கு காஷ்மீர்ல கூப்பிட்டதுக்கு நேற்றுக்கு 40,000 இளைஞர்கள் கலந்து கொண்டிருக்காங்க, நாங்க வந்து சேர்றோம். சோ மக்களிடம் இந்தியாவோடு சேர வேண்டும் இருக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிறவங்க எல்லாம் நாங்க இந்தியாவோட சேரணுங்கிறாங்க. நீ இங்க வெளிநாட்டு காசை வாங்கிக்கிட்டு இந்திய ஒற்றுமை எதிர்த்து பேசுற ஆட்கள், புதிய எஜுகேஷன் பாலிசியை பத்தி எதிர்த்து நீ ஒரு டிராப் அவுட், லயோலா காலேஜ்ல இருந்து ஒரு டிராப் அவுட் சூர்யா வந்து புதிய எஜுகேஷன் கொள்கையை பத்தி பேச வேண்டாம். அதுதான் இதெல்லாம் மக்கள் உங்களுக்கு கொடுக்கிற பாடம். எனவே நல்ல படம் எடுத்தால் எல்லோரும் பார்ப்பார்கள். ஜெய்பீம் படம் நீங்க ஃப்ராடு பண்ணா கூட அடிப்படை சித்தாந்தம் கரெக்டா இருந்துச்சு, அதனால ஓரளவு அந்த படம் ஓடுச்சு. சூரரை போற்று ஓடிடில தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த டயத்துல இது இருந்ததுனால. சோ உங்களுடைய கடைசி 10-20 படங்கள்ல 10க்கு 8 படத்துக்கு மேல ஃபெயில்யூர் தான். ஏன்னால் நீங்கள் அந்த லீகுக்கே போல. ஆனா அதை விட்டுட்டு 350 கோடி செலவு பண்ணிட்டு 350 கோடின்னு ஐப்பு கொடுத்தா மக்கள் உங்களுக்கு பாடம் கொடுத்து விட்டார்கள். தன்வினை தன்னை சுடும், அதுதான் நடந்திருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி எல்ஜி.
வணக்கம்.